நன்மைகளின் நாயகனாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் இருபத்தி ஐந்து பதிமூன்று. அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும். என் அன்புக்குரியவர்களே, யாருடைய ஆத்துமா நன்மையில் தங்கும்? யாருடைய ஆத்துமா நன்மையினால் திருப்தியாகும்? கர்த்தருக்கு பயந்து யார் அவருடைய வழியில் நடக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகள் வந்து பயக்கும். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் நன்மைகளின் நாயகன், நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அவருடைய பிள்ளைகளுக்கு எப்படி நன்மைகளை வழங்காமல் இருப்பார்? ஆகவே ஆண்டவரின் வழியில் பயபக்தியோடு நடந்து, ஆண்டவர் காட்டும் வழியில் நடந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நம்முடைய ஆன்மா நன்மையினால் நிரம்பி வழியும். நன்மையும் கிருபையும் நம்மை பின்தொடரும். நம்முடைய ஆத்துமா நன்மையினால் திருப்தியாகும். நன்மையினால் நிரப்பி நம்மை நாள்தோறும் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.